ஷாலினி, ஏன்டி என்னை விட்டு போன? ஆ, அவனை பிடிக்கும்னு எனக்கு தெரியும்ல, ஏன்டி இப்படி பண்ற? ஷாலினி, சத்தியமா சொல்றேன்டி, நான் எதுவுமே பண்ணல. எல்லாரு கூடயும் பழகுற மாதிரி தான் அவகிட்டயும் பழகுனேன். ஆனா ஏன் அவ அப்படி பண்ணான்னு எனக்கே தெரியல.
ஐயோ சார், நான் ஷாலினி இல்ல. நீங்க ஏன் இப்படி குடிச்சு உங்க உடம்புக்கு எடுத்துக்கிறீங்க? சார், நான் மது.
<laughs> ஷாலினி, ஏன்டி இப்படி போய் சொல்ற? என்னை தேடி நீ மட்டும்தான் இந்த நான் தேடி வருவேன்னு எனக்கு தெரியும். நான் இல்லாம உன்னால இருக்க முடியாது, அதுதானே?
ஐயோ, நான் மது தான். சாரி சார், உங்க லைஃப் நான் இந்த அளவுக்கு ஸ்பாயில் பண்ணுவேன்னு நினைச்சு கூட பார்க்கல. பட் இருந்தாலும் உங்க கூட வாழணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. உங்களை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு தோணுது. உங்க கூட தான் இருக்கணும்னு தோணுது. ப்ளீஸ் சார், என்ன புரிஞ்சுக்கோங்க. உங்களை பிடிக்கலன்னு சொல்ற பின்னாடி ஏன் சார் நீங்க போறீங்க?
கரெக்ட் ஷாலினி, நான் ஏன் போறேன் அவ பின்னாடி தெரியல. ஆனா அவளை பிடிக்கும் அவளை.
சார் என்னாச்சு? ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க சார் நீங்க?
ஷாலினி, உன்கிட்ட ஒண்ணு கேட்கவா?
என்ன சார்?
இந்த தாலியை ரெண்டு பேரும் சேர்ந்து தண்டி போய் வாங்கணும். குப்பையில தூக்கி போடுன்னு சொல்லிட்டு போற. என்ன கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் தானே?
சார் நான் மது. உங்களை கல்யாணம் பண்ணிக்க எனக்கு சம்மதம் தான். பட் ஆனா நீங்க இப்ப குடி போதையில இருக்கீங்க. நீங்க ஷாலினி நினைச்சு என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க.
ஏ, என்ன கல்யாணம் பண்ணிக்க சம்மதமா இல்லையா அதை மட்டும் சொல்லுடி. தேவையில்லாதெல்லாம் பேசாத. ஆ, எனக்கு தெரியும் எல்லாம்.
அம்மாடி, அம்மா.
சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும்?
எம்மாடி, இது என் தம்பியோட போன் தான் நினைக்கேன். அப்பா வச்சு போன் அடிச்சுக்கிட்டே இருக்கு. கடை முன்னாடி வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. மரியாதையா இடத்த காலி பண்ணுங்க.
ஏ என்னையா நீ பெரிய ஆளு?
சார் சாரி, தப்பா எடுத்துக்காதீங்க. அவரை நான் கூட்டிட்டு போறேன்.
என்னமோமா, என் கடை முன்னாடி இருந்து போனா சரிதான். இது என்ன குடிக்கிற இடமா? டீ குடிக்கிறதுக்கு நான் கடையை போட்டு வச்சிருந்தேன். இங்க வந்து பாட்டில் எடுத்துட்டு வந்துட்டு நான் போலீஸுக்கு போன் பண்ணிடுவோம் பாத்துக்கோமா.
சார் சார் ப்ளீஸ் சார், வேண்டாம்.
இந்தாங்க, இது அப்பமா வச்சு அடிச்சுக்கிட்டே இருக்கு.
ஆதி சார், உங்க ஃபோன் தான் அடிச்சுட்டே இருக்கு. ரகு தான் ஃபோன் பண்றாங்க.
ஐ, என் மச்சான், என் மச்சானா? போனு கூடி இங்க கூடி என்கிட்ட கூடி. மச்சான் நல்லா இருக்கேன் மச்சான். நான் நல்லா இருக்கேன் மச்சான். சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன் மச்சான்.
வந்தன்னு வச்சுக்கோ, நீ நல்லாவே இருக்க மாட்டே. உன்னை கொன்னுருவான் அப்படியே. ஆமா, எங்கடா இருக்க?
அட்டன் பண்ணிட்டானா? எங்க இருக்கானா அவன்?
இரு, பேசிக்கிட்டு இருக்கேன்ல.
என்ன மச்சான் நீ அவள மாதிரி பேசுற? அவதான் எனக்கு கொன்னுருவேன், என்கிட்ட வராதெல்லாம் சொல்றா. நீயும் அதே மாதிரி சொன்னா நான் எங்க மச்சான் போவேன்? ஆ?
இப்ப என்னடாச்சு? எங்கடா இருக்க? அதை முதல்ல சொல்லு. ஆ?
மச்சான் நான் ஹாஸ்பிட்டல்ல ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அங்க என்னுடைய கேபின் இருக்குல்ல மச்சான். உன் கேபின்ல தான் நானும் நின்னுகிட்டு இருக்கேன். கேபின்லயே இருக்கேன் மச்சான். அப்ப நான் அங்க இல்ல மச்சான். நான் எங்க இருக்கேன்? எங்க இருக்கேன் நானு?
ஹாஸ்பிட்டலுக்கு பின்னாடி இருக்க டீ ஷாப்ல சொல்லுங்க. அந்த டீ கடை இருக்கும்ல அங்க.
ஆ மச்சான், ஹாஸ்பிட்டல் பின்னாடி ஒரு டீ கடை இருக்கும்ல, அங்கதான் மச்சான் இருக்கேன் உட்காந்துக்கிட்டு. யாரா பக்கத்துல? யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? ஹாஸ்பிட்டல்ல இருந்து போற மாதிரி இருந்தா சொல்லிட்டு போக மாட்டியா? என்னடா உன் பிரச்சனை? இல்ல என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க நீ உன் மனசுல? ஷோ, இப்ப இந்த நேரத்துல அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? மச்சான் சும்மா சரக்கு அடிக்கலானே. குடிச்சிருக்கியா நாயே நீ? உனக்கு எத்தனை வாட்டி சொல்றேன் குடிக்காத குடிக்காதுன்னு சொல்லிட்டு. ஆ? குடிக்கிறதுக்கு காரணம் தேடி அலைஞ்சுக்கிட்டு இரு. இன்னைக்கு என்ன காரணத்தை வச்சுக்கிட்டு இருக்க? மச்சான் ஒருத்தி பக்கத்துல இருக்கான் மச்சான். அவதான் மச்சான் காரணம் எல்லாத்துக்குமே. இந்த ஷாலினி மச்சான் கல்யாணம் வேண்டாம் சொல்றேன் மச்சான், என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டாளாம், நீ போடன்னு சொல்லிட்டான். பின்ன நீ இந்த மாதிரி இருந்தா உன்னை எப்படிடா கல்யாணம் பண்ணிப்பாங்க? ஆ மச்சான் எனக்கு என்னடா. சரி மச்சான் நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன், இப்ப எங்களுக்கு கல்யாணம் சரியா, நான் அப்புறம் பண்றேன் வச்சிரு. டேய் டி பைத்தியம், டேய்
என்னாச்சு ரகு?
இந்த பைத்தியம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு ஒன்னும் புரியல. ஹாஸ்பிட்டல் பின்னாடி இருக்க டீ ஷாப்ல தான் இருக்கேன்னு சொன்னான். நான் போய் பாத்துட்டு வரேன். ஏதோ கல்யாணம் கல்யாணம்னு உளறிட்டு இருக்கான். யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான்னு தெரியல. ஷாலினி ஏதோ சண்டை போட்டாலா என்னன்னு புரியல. ஷோ கடவுளே. சரி வெயிட் பண்ணு, நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வரேன்.
ம் சரி ஓகே.
ஷாலினி எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறியா?
சார் நான் ஷாலினி இல்ல மது.
ஏய் என்னடி சும்மா சும்மா எதையோ சொல்லிக்கிட்டு இருக்கான். நான் கல்யாணம் பண்ணிக்கிறியா இல்லையா அது மட்டும் சொல்லி.
சார் நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு தான் அப்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க தான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
நான் எப்படி சொன்னேன் வேண்டான்னு? நீ தானே சொன்ன.
இல்ல சார் நீங்க தான் சொன்னீங்க.
வரட்டும் இன்னைக்கு காலை கையை முறிச்சு வீட்டுல போடுறேன். ஆமா, நானும் என்ன என்னன்னு சொல்லிட்டு பொறுமையா இருக்க போய் தான் அவ இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்காளே. எல்லாத்துக்கும் காரணம் நீதான். நீ கொடுக்குற இடத்துனாலதான் அவ இவ்வளவு ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கா. எவ்வளவு வாட்டி சொன்னாலும் உனக்கும் புத்தி இல்ல, அவளுக்கும் புத்தி இல்ல. ஆமா, இன்னைக்கு வரட்டும் அவளுக்கு இருக்கு.
எம்மா என்னம்மா ஆச்சு? ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்கா?
ஆமால ஆமா, என்ன பார்த்தா உனக்கு இழிச்ச வை மாதிரி தானே இருக்கு. அதனால நான் பேசுறதெல்லாம் உனக்கு கத்துற மாதிரி கேட்கும். ஆமா, வீட்டு மானத்து தெருவுல நின்னு வாங்கிட்டு வந்திருக்கான். போற வரவெல்லாம் வீட்டுல வந்து கால் மூஞ்சில துப்பாத குறைய துப்பிட்டு வைக்கிட்டு இருக்காளுங்க. அதை கேட்கறதுக்கு துப்பு இல்ல, கத்துறேன் நான் கத்துறேன். இன்னைக்கு வரட்டும், அவ காலை கையை முறிச்சு போடுறேன்.
ஏம்மா என்னாச்சு?
யாழே என்னாச்சுன்னு தெரியாதோ உன் பொண்டாட்டி பண்ணது?
என்னம்மா ஆச்சு?
உம் தெருவுல நின்னுகிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க ஆட்டம்.
ஏம்மா ஒரு நாள் தானம்மா விடு.
என்னல ஒரு நாள் ரெண்டு நாள் எல்லாம் நீ கொடுக்குற இடத்துலதான். ஆமா இன்னைக்கு வரட்டும், ஒரேடியா காலை பையன் முறிச்சு போடுறேன். எந்த நேரத்துலதான் பெத்தாளுங்களோ தெரியல. சீ, எவ்வளோ கல்யாணம் பண்ணிக்க சொல்லி என் பிள்ளைய வந்து கேட்டுக்கிட்டு நிக்கும்போ லவ் பண்ணி தொலைச்சிட்டு மண்ணங்கடி பண்ணிட்டுன்னு சொல்லிக்கிட்டு வந்து நின்ன பத்தியா? அப்ப எல்லாம் கல்யாணத்தை முடிச்ச மாதிரி என் தலை எழுத்து. அப்ப என் வீட்டு மான இப்படித்தான் போவோம்.
ஏம்மா அவ வந்தவுடனே நான் சொல்றேம்மா, நீ கோவப்படாதம்மா.
ஆமா நீ சொல்றதை கேட்டுட்டுதான் அவன் முதல் வேலை பாப்பா. போல இருந்தால இருக்கிற கோவத்துல ஏதாச்சும் சொல்லிட போறேன்.
எக்கோ எக்கோ
வா சின்ன பொண்ணே, என்ன இவ்வளவு தூரமா வந்திருக்க?
எக்கோ, வீட்டுக்கு தான் போனேன். நீங்க இங்க இருக்கிறதா சோனியாவும் சத்தியும் சொன்னாலுங்க. அதான் இங்க வந்து உங்களை கூட்டிட்டு போலான்னு வந்தேன்க்கா.
ஏன் சின்ன பொண்ணே என்னாச்சு?
எக்கோ, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வரீங்களா?
ஏன் வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வரணுமா? ஏன் சின்ன பிள்ளையா நீ?
ஏன் சின்ன பொண்ணே பயமா இருக்கா என்ன? இருட்டா இருக்குன்னு சொல்லி.
ஏக்கோ, இருட்டுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன்க்கோ.
அப்ப பேய் பிசாசு நினைச்சா பயப்படுறா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சின்ன பொண்ணே, போ.
ஏக்கோ, பேய் பிசாசெல்லாம் நான் ஏன்க்கா பயப்பட போறேன்? அதான் நம்மளுக்கு எதிரவே நின்னுகிட்டு இருக்கே.
சின்ன பொண்ணே
சும்மா சொன்னேன் தாய் கிழவி, சும்மா சின்ன பொண்ணேன்னு வராதீங்க அதுக்குள்ள. ஆமா, சும்மா இருங்க ஒரு ஆளை.
சை, உனக்கெல்லாம் எப்படி பேய் பிசாசு எல்லாம் பயமா இருக்கும்? நீ தானே அது கூட குடும்பம் நடத்துறவளாச்சே.
ஆமா, நான் குடும்பம் நடத்துறேன், நீங்க கூத்தடிக்கிறீங்க. அமைதி இரு தாய் கிழவி கொஞ்ச நேரம்.
சின்ன பொண்ணே என்னாச்சு அதை சொல்லு.
இல்லக்கோ, நான் காலையில அங்கன வச்சு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தேன்ல.
ஆமா நான் கூட அப்ப சொன்னல, அவன் மாமியார் கூட சுத்திக்கிட்டு இருக்கிறத பாத்துட்டு போது போய் வத்தி வைக்காமன்னு சொல்லி.
ஆமாக்கோ, போய் அப்படியே வத்தி வச்சுட்டு போல கிழவி. இந்த கிழவி வாசல்லே நின்னுக்கிட்டு கத்திக்கிட்டே இருக்குக்கா. எப்பவுமே ஜன்னலோடி தான் குதிச்சு ஓடுவேன். இந்த வாட்டி அந்த ஜன்னலுக்கு முன்னாடியே இருக்கு. எகிரி குதிச்சா மண்டை உடைஞ்சிரும். அதனாலதான் நீங்க வந்தீங்கன்னா எதுவும் சொல்லாதுக்கோ. நான் அதுக்குள்ள பெட்ரூம்ல போய் கதவை சத்திப்பேன். கத்திக்கிட்டு கிடந்தாலும் கத்திக்கிட்டு கிடன்னு.
ஆஹ் ரொம்ப சௌரியம் தான். நீ பண்ற பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்படி எங்களை சப்போர்ட்டு கூப்பிடுறியோ?
தாய் கிழவி பிளீஸ், தாய் கிழவி.
சின்ன பொண்ணே நான் அப்பவுமே சொல்ல தானே செஞ்சேன், உன் மாமியாருக்கு ஃப்ரெண்டு இங்க பாத்துட்டு போகுது போய் வத்தி வைக்காமன்னு சொல்லி. நீ இதை கேட்காம ஒரு நாள் தானக்கோ ஒரு நாள் தானக்கோ காக்கா பிள்ளை போன மாதிரி குதி குதின்னு குதிச்சுக்கிட்டு இருந்தா. இப்ப எங்களை கூப்பிட்டா என் மாமியார் கிட்ட பேச முடியுமா?
ஏக்கோ, நீங்களே என் மாமியாரை நினைச்சு பயந்தா அப்ப நாளை என்னக்கோ பண்றது? நாளை மடிச்சு மூணா வாயில போட்டுக்கோங்கோ.
அந்த அக்கறை குதிக்கும் போது தெரிஞ்சிருக்கணும். அவனுங்க தான் ஏதோ கத்திக்கிட்டு குதிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா கூட சேர்ந்து நீயும் குதிச்சுக்கிட்டு இருக்க. பிள்ளை பெத்தவ தானே நீ?
ஏன்கோ பிள்ளை பெத்தா குதிக்க கூடாதுன்னு இருக்கா என்ன?
சை, உன்கிட்ட மனுஷி பேசுவாளா?
அப்போ பேசாதக்கோ, அமைதியா இருங்க. ஏக்கோ பிளீஸ்கோ, ராணிக்கோ, நீங்க வாங்கக்கோ.
சின்ன பொண்ணு எனக்கு வேலை கிடக்கு, இப்பதான் அங்கிருந்து இங்க வந்திருக்கேன். காய்கறி முடிஞ்சு போச்சு, அதான் சரி நம்ம இளவரசி அக்கா கிட்ட கொஞ்சம் வாங்கிட்டு போமேன்னு வந்தேன். நீ என்னன்னா வந்து அங்கன வாங்க இங்கன வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா?
ஏக்கோ, காய்கறி தானக்கோ, எங்க வீட்டுல நிறைய இருக்கு, வாங்க நான் தரேன்.
இங்க பாரு ராணி, இவ பேச்சு கேட்டு அங்க போவாத. அவ மாமியார் உலக்கி எடுத்து வாயிலே குத்து குத்துன்னு குத்திடுவா.
தாய் கிழவி.
இங்க பாரு, இன்னொரு வாட்டி தாய் கிழவின்னு சொன்னா மரியாதை கெட்டு போயிரும்.
ஏம்மா சிம்ரன், கொஞ்சம் தள்ளி வாம்மா சிம்ரன்.
சீ,
எக்கோ ப்ளீஸ் கோ, echo please go, please go.
சரி சரி வாரம் போ.
ஆ சரிக்கோ வாங்க.
போய் தொலைமா வரோம்.
எக்கோ நீங்க பின்னாடி வந்தா எப்படி? நீங்க முன்னாடி போங்க.
வந்து தொலை.
ஷாலி, நீ இல்லாம என்னால இருக்க முடியாது.
சார் சார், ஷோ கடவுளே, இவர் என்ன தாலி கட்டுற அளவுக்கு போயிட்டாரு. தாலியும் ஒழுங்கா கட்டல. சார் என்னங்க சார்? சார் சாரி சார், நீங்க என் கழுத்துல தாலி கட்டலதான், கழுத்து வரைக்கும் தான் எடுத்துட்டு வந்தீங்க. அது தெரியாம நீங்களே விழுந்துட்டீங்க. பட் இருந்தாலும் என் கழுத்து வரைக்கும் வந்த தாலியை நான் விட மாட்டேன். நானே கட்டிக்கிட்டாலும் பரவாயில்ல சார், நீங்க எனக்கு வேணும். இந்த தப்பு பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான் எனக்கு தெரியும். பட் இருந்தாலும் உங்களால விட்டு என்னால இருக்க முடியாது. Please sir, sorry.
அட கடவுளே,
அண்ணே அது வந்து அது அது வந்து
என்னம்மா இவன் உன் கழுத்துல கொடி போதுன்னு தாலி கட்டி வச்சிருக்கான். நீ வரும்போது தாலி இல்லாம தானே வந்த.
எப்பா சாமி, நல்ல வேலை பார்க்கல. ஆமாண்ணே, இவர்தான் கழுத்துல தாலி கட்டிட்டாரு. இத நான் சொன்ன யாருமே நம்ப மாட்டாங்கண்ணே. இந்த தாலி எனக்கு வேண்டாம்.
என்னம்மா நினைச்சுக்கிட்டு இருக்கான் இவன்? குடிச்சிட்டு வந்து இங்க ரகலை தான் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு பார்த்தா இவனை இப்பவே போலீஸுக்கு போன் பண்ற. இரு, தாலி கட்டிட்டு வர தாலி கட்டலன்னு வர சொல்லுவானா இவன்?
நல்ல வேலை நீங்களாச்சும் பாத்தீங்களே.
டேய் வா பாபா, யார் இவன்? உன் ஃப்ரெண்டா? ஆ, இந்த மாதிரி ஆளெல்லாம் போலீஸ்ல தான் புடிச்சு கொடுக்கணும், குடிக்கார நாய்ங்க. இங்க பாருங்க, இதுக்கு மேல அவனை எதாச்சும் தப்பா பேசினா மரியாதை கெட்டுரும் சொல்லிட்டேன். மது, நீ என்ன பண்றீங்க?
சார்
அந்த பிள்ளை என்னப்பா கேட்க, இந்த பிள்ளை போற வழியில இவனை பார்த்துட்டு தெரிஞ்சவன் சொல்லி உட்காந்து பேசிக்கிட்டு இருந்துச்சு. இவன் என்னன்னா பேசிக்கிட்டு இருந்த கேப்ல அவன் கையில இருந்த தாலி எடுத்து அந்த பிள்ளை கழுத்துல கட்டிட்டான். மது, உண்மையாவா? என்னப்பா உண்மையா பொய்யா நிக்கிட்டு இருக்க? நான் தான் அங்க நின்னுகிட்டு எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருந்தேனே, இதுல வேற உண்மை பொய்யன்னு வரேன்னு தனியா நிரூபிக்கணுமோ? ஆ, இல்ல என்ன? ஷோ, கடவுளே, எனக்கு டி பைத்தியக்கார எந்தி தொலைடா. அவன் எப்படி எந்திப்பான்? அவன் தான் ஃபுல்லா குடிச்சிட்டு மட்டையா இருக்கானே. ரெண்டு பாட்டில நான் தான் தூக்கி போட்டிருக்கேன், மூணாவது பாட்டில் இதோட. ஆமா, இங்க பாருப்பா, ஏதோ இவனை இந்த ஹாஸ்பிட்டல்ல பார்த்ததுனாலதான் அமைதியா இருக்கேன், ஏதோ டாக்டர்னு சொல்லிட்டு. இல்லன்னு வச்சுக்கோ, பொறுக்கின்னு சொல்லி அப்பவும் போலீஸ் ஸ்டேஷன்ல புடிச்சு கொடுத்துருப்பேன். மரியாதை இங்க இருந்து கூட்டிக்கிட்டு கிளம்புங்க. அவன் வந்துட்டானுங்க குடிக்கிறதுக்குனே. இங்க இது என்ன குடிக்கிற பாட்டான், பொறுக்கித்தனம் பண்றதுக்குன்னே வரானுங்க. சும்மா இருங்க சரிங்களா? இப்ப என்ன இந்த இடத்த விட்டு கிளம்பணும் அவ்வளவு தானே. அவன் இப்பவுமே கிளம்பிடுவான். மது, நீ நீ கிளம்பு இங்க இருந்து.
சார் என்ன சார் அசால்ட்டா கிளம்ப சொல்றீங்க?
மது, அவன் ஏதோ குடி போதையில பண்ணிட்டான். அந்த தாலி கழட்டி தூக்கி போட்டுட்டு ஏதோ சனியை ஒளிஞ்சதுன்னு சொல்லி இங்க இருந்து கிளம்பு. அதை விட்டுட்டு தேவையில்லாம அதை வச்சு பிரச்சனை பண்ணணும்னு நினைக்காத.
ஐயோ ஐயோ கடவுளே.
என்னப்பா உனக்கு தாலினா விளையாட்ட போச்சா? இல்ல தாலினா விளையாட்டா போச்சான்னு கேக்குறேன். கழட்டி தூக்கி போட்டு போன்னு சொல்ற. அவன் என்னன்னா குடி போதையில கட்டிட்டு படுத்து தூங்கிட்டு கிடக்கான். இதென்ன பெட்ரூம் நினைச்சீங்களா? ஆ, இல்லாத வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கு. இப்பவே போலீஸுக்கு போன பண்ணிடுவான் பாத்துக்கோங்க. இங்க பாருங்க, அவன் குடி போதையில கட்டியிருக்கான். அதுவும் இல்லாம அவன் வேற ஒரு பொண்ணை விரும்பிக்கிட்டு இருக்கான். நீங்க சொன்னீங்களே ஷாலினி ஷாலினின்னு, ஷாலினி ஒண்ணு இவ இல்ல, இவ என் ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யறவங்க அவ்வளவுதான். ஷாலினிங்கிறது அவன் லவ் பண்ற பொண்ணு. குடிச்ச அம்மாக்கும் பொண்டாட்டிக்கும் கூட வித்தியாசம் தெரியாம இருக்கும். ஆ, சும்மா என்ன யாரை ஏமாத்த பாக்கீங்க? குடிச்சிருக்கான் குடிச்சிருக்கான் குடிச்சிருக்கான்னு சொல்லி எல்லாம் விவரமா தான் கத்திருப்பான். ஆமா சரி, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினா உனக்கு மரியாதை கெட்டுரும் சொல்லிட்டேன். மது, நான் உனக்கு ஆட்டோ பிடிக்கிறேன், ஆட்டோவை என் வண்டியை ஃபாலோ பண்ண சொல்லு.
ம், சரிங்க சார்.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு உல்லாசமா படுத்து தூங்குறத பாரு. ஐயோ கடவுளே. எம்மாடி நீ ஒண்ணும் பயப்படாத. இவனுங்க உன்னை ஏமாத்தணும்னு நினைக்கானுங்கன்னா இங்க வா, அண்ணன்ற முறையில நான் இருக்கேன் சரியா? போலீஸ் ஸ்டேஷன்ல வரைக்கும் வந்து உனக்கு நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கேன், உனக்கு ஆதாரமா. ஆ
ம், சரிங்க அண்ணே.
போமா போ, தைரியமா போ. இந்த ரகு ஹாஸ்பிட்டல்ல தானே வேலை செய்யறேன்னு சொல்லியிருக்காங்க. நான் பாத்திருக்கேன் இவனுங்க ரெண்டு பேரையும். ஏமாத்தணும்னு நினைச்சானுங்கன்னா இவனுங்களை நான் பாத்துக்கிறேன். யார பொண்ணுன்னா சாதாரணமா போயிட்டு போல இவனுங்களுக்கு. இவன் வார ஒருத்தன் என்ன நடந்துச்சுன்னு தெரியாம. மது, ஆட்டோ பிடிக்கிற, அதுல இருந்து ஏறி வா.
இங்க பாருங்க, மரியாதையா வெளியே போயிருங்க. தேவையில்லாம இவளுக்காண்டி பேச வந்து என்கிட்ட வாங்கி கட்டிக்காதீங்கன்னு சொல்லிட்டு. ஆமா, நானே செம ஆத்திரத்துல இருக்கேன்.
ஏன் தே பாத்ரூமா வருது?
இங்க பாருடி, வாயை மூடிக்கிட்டு இரு சொல்லிட்டு தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காதே.
இல்ல தே, உங்களுக்கு சுகர் இருக்குல்ல தே, அதான் பாத்ரூம் எதனா வருதுன்னா டக்குன்னு போயிட்டு வந்துருங்க தே.
சின்ன பொண்ணு எந்த நேரத்துல என்ன சின்ன பொண்ணு பேசிக்கிட்டு இருக்கா? அம்மா என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க, நீ என்ன பேசிக்கிட்டு இருக்கா?
இல்லங்க, அத்தைக்கு உடம்பு சரியில்லைல்ல, இழுத்துக்கிட்டு கிடந்துச்சுலாங்க.
என்னது இழுத்துக்கிட்டு கிடந்துச்சா?
இல்ல தே, உங்களுக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதான் நான் கோயிலுக்கு போயிட்டு அங்க போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு எங்க அத்தைக்கு ஒண்ணும் ஆகக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டு வந்தேன். பிரசாதம் எடுத்துக்கிறீங்களா?
வாயு பாரு வாய. சை, மனுஷியா இவெல்லாம் என்ன ஜென்மமும் தெரியலம்மா. எங்க இருந்தா இதெல்லாம் பெத்தாங்களோ. அம்மா அது வந்து ஒரு நாள் தானம்மா, சரி விடுங்களேன். ஆஹ் உங்களுக்கு தெரியுதுலாமா நான் என்னத்தை பத்தி பேசுறேன்னு சொல்லி? அவ பாருங்க அப்படி கள்ளி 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 நடிச்சிருவா. எதை பத்தி பேசுறோம் எதை பத்தி பேசலன்னு தெரியவே தெரியாதுன்ற மாதிரி நடிச்சிருவா. என்ன
ஏத்தே, எதை பத்தி அத்தே பேசுறீங்க? எனக்கு எதுவுமே தெரியல அத்தே, எனக்கு ஒண்ணுமே விளங்க மாட்டேங்குது அத்தே.
உம் விளங்காதுடி விளங்காது. விளக்க மாத்த எடுத்து நாலு சாத்து சாத்துனு வச்சுக்கோ, எல்லாம் விளங்கும். அப்பதான்.
ஏங்க இப்படி கோவப்படுறாங்க உங்க அம்மா?
சின்ன பொண்ணு கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு இரு சின்ன பொண்ணு. நீ எதுக்கு சின்ன பொண்ணு ரோட்ல போய் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கா?
ஏங்க தப்பா?
இல்ல ரொம்ப ரொம்ப கரெக்ட்.
பாத்தீங்களா, அத்தையே புரிஞ்சுக்கிட்டாங்க, நீங்க தாங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கீங்க.
சை, இவள என்ன ஜென்மமோ.
யாத்தே இப்படி கேக்கீங்க?
எம்மா உலக நடிப்புடமா சாமி.
ஏத்தே, என்ன பார்த்தா உங்களுக்கு பிடிக்கலையா?
ஆமா.
சரி விடுங்கம்மா, ஏதோ சின்ன பிள்ளை தெரியாம பண்ணிட்டு.
இல்ல லட்சுமி, அந்த பக்கத்து வீட்டுக்காரி வந்து சொல்லிட்டு போறா, உன் மருமக ரோட்ல நின்னு அந்த காடைங்களோட சேர்ந்துக்கிட்டு குதி குதின்னு குதிக்கான்னு சொல்லி. எதுக்கு இவளுக்கு இந்த தேவையில்லாத வேலை? ஆ, கட்டிக்கிட்டு போன புடவையோட வந்திருக்காளா, பேண்ட் சட்டையை போட்டுக்கிட்டு வந்திருக்கா. எப்ப வந்து மாத்தனா எப்ப வந்து ஓடினான்னு ஒண்ணும் தெரியல. அந்த ஜன்னலோடி ஒண்ணு வச்சிருக்கான் பெட்டோட சேர்த்து. அந்த ஜன்னல சிமெண்ட் போட்டு முதல்ல அடைக்கணும். அதோட குதிக்க அதோட ஏந்து ஓடுறான்.
ஏத்தே சத்தியமா சொல்றேன் தே, நாங்க வரும்போது நீங்க குவாரட்டை விட்டு தூக்கிட்டு இருந்தீங்க. அப்ப கூட உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு தான் போனேனே.
சின்ன பொண்ணு.
எங்க அவங்க கேட்டாங்கங்க எப்ப வந்தேன்னு சொல்லி, அதுதாங்க சொல்றேன். நீங்க கூட உள்ளதாங்க இருந்தீங்க. நான் அப்ப வந்து பார்த்தேன், அத்தை நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்தாங்க. சரி ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு போனா இன்னும் நல்லா ஆடலாமேன்னு சொல்லி ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு போனேங்க.
இவளுக்கு சப்போர்ட்டுக்கு நீங்க ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க என்ன? ஆ, இவ குழந்தை பத்தீங்களா?
சரிம்மா, அப்ப நாங்க கிளம்புறோம்.
அதைத்தான் நான் அப்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இவ எனக்கு பயப்படுவான்னு நீங்க நினைச்சு வந்துகிட்டு இருக்கீங்க என்ன? ஊரையே வித்துருவா கள்ளி.
யாத்தே நான் எத்தனை ஒரு அத்தை வித்தேன் அப்படி?
இது யார்த்தையும் நோ அத்தைன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, ஆமா பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன்.
அப்ப என்னத்த பண்ணுவீங்க, ஆடுவீங்களோ?
ஏம்மா சின்ன பொண்ணு உள்ள போமா.
சரிங்க நான் உள்ள போறேன். எக்கோ எக்கோ அப்ப நான் உள்ள போறேன், நீங்களும் வெளியே போங்க சரியா?
சரி சின்ன பொண்ணே போ.
எக்கோ நான் இருக்கும்போது பேருங்கக்கோ, இல்லைன்னா என் மாமியார் என்னை பத்தி எதையாச்சும் சொல்லும்.
சரி போம்மா.
ஆ சரிங்கக்கோ.
சி மனுஷியா இவெல்லாம் ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது எனக்கெல்லாம். எங்க இருந்தா புடிச்சுக்கிட்டு வந்தானோ இவன்.
ஏம்மா அவதான் மன்னிப்பு கேட்டுட்டு உள்ள போயிட்டலாமா, விடுமா.
ஆமால ஆமா, இப்படியே சொம்பு தூக்கிட்டு தீடி பின்னாடியே. அப்ப நல்லா மதிச்சிருவா உன்னை. ஆமா
சரிம்மா, நான் உள்ள போய் கேட்க அவள.
ஆமா நம்பிட்டேன், நீ கேட்டுட்டுதான் மறு வேலை பாப்பேன். போல அந்த ஆள வந்துட்டான். ஹலோ,
சொல்லு ஷாலினி.
ஆ அது வந்து ரகு, மதுவும் அவரும் பேசிக்கிட்டு இருந்ததா தப்பா புரிஞ்சுக்கிட்டு அவரை கொஞ்சம் திட்டிட்டேன்.
ம்
அதான் ஆதிக்கு ஃபோன் பண்ண எடுக்கல. உன் கூடயா இருக்கா ஆதி?
ஆமா என் கூட தான் இருக்கான், நான் பாத்துக்கிறேன்.
அதுவும் இல்லாம ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டேன். அவனை பாத்துக்கோ கொஞ்சம் சரியா? அவன் குடிக்கிறதுக்கு அந்த மாதிரி போகாம பாத்துக்கோ.
சரி நான் பாத்துக்கிறேன், போனை வை. நீ எப்போ வருவ?
நான் நாளைக்கு மார்னிங் ஷிஃப்ட் அட்டன் பண்றேன்.
நீ ஷிஃப்ட்லாம் அட்டன் பண்ண வேண்டாம், டைரக்டா என் வீட்டுக்கு வா.
என்னாச்சு ரகு, ஏதாச்சும் பிரச்சனையா?
ஷாலினி நான் நேர்ல வா சொல்றேன்.
என்னாச்சு? ஆதி சேஃபா தானே இருக்கான்?
அவனுக்கு எதுவுமே இல்லை, அவன் நல்லா தான் இருக்கான்.
கோவத்துல ரொம்ப திட்டிட்டேன் அவனையும் மதுவையும் சேர்த்து வச்சு பார்க்கும் போது. அதான் அவனை பாத்துக்கோ.
சரி நான் பாத்துக்கிறேன். சரி போனை வச்சிடறேன், நீ டைரக்டா நாளைக்கு வீட்டுக்கு வா.
ஆ சரி ரகு.
என்னடா சொல்ற, கல்யாணம் பண்ணிட்டானா?
ஷோ ஆமா வீட்டுலதான் கொண்டு போய் விட்டுட்டு வந்திருக்கேன். இப்ப என்னதான் பண்றது?
டேய் என்னடா அசால்ட்டா வந்து சொல்லிக்கிட்டு இருக்க? அவனை அப்படி கொல்ல வேண்டியது தானே. அந்த பிள்ளைகிட்டயாச்சும் எதிர்த்து சொல்லு, அவன் ஏதோ போதையில பண்ணிட்டான் அப்படி இப்படின்னு சொல்லி.
நீ வேற, அந்த பிள்ளை வேற இவனை லவ் பண்ணுது, இதுதான் சாக்குன்னு சொல்லி அந்த பிள்ளையும் கூடயே வந்துட்டு இவனை விட்டு போக மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. இப்ப என்னதான் பண்றது? இவ வேற போன் பண்ணி ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. எனக்கு ஒண்ணுமே புரியல, என்னதான் பண்றது ரேஷ்மா?
என்ன பண்றதுன்னு என்கிட்ட கேக்குற? நானாடா தாலி கட்டினேன்?
ஷோ இவ ஏன் எப்படி பண்ணான்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஐயோ கடவுளே, இப்ப என்னதான் பண்றது?
முதல்ல வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் பேசிக்கலாம். அவனை எங்க ஸ்டே பண்ண வச்சிருக்க முதல்ல அதை சொல்லு.
ரெண்டு பேரையும் நம்ம வீட்டுலதான் ஸ்டே பண்ணி வச்சிருக்கேன்.
பாட்டிலாம் இருக்காங்கல்ல வீட்டுல?
பாட்டிலாம் இருக்கதான் செய்யறாங்க, யாருக்கும் தெரியாது. மிட் நைட்ன்றதுனால தூங்கிட்டாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை இப்போதைக்கு. பட் ஆனா காலையில தெரிஞ்சிருமே.
காலையில தெரிஞ்சிடும்னா அவன் தான் தாலி கட்டி வச்சிருக்கானே, அப்ப தெரியாம என்ன ஆகும்?
ஷோ, ஷாலினி வேற அங்க வர சொல்லியிருக்கேன் வீட்டுக்கு.
ஏன்டா இப்படி பண்ண?
ஏன் இப்படி பண்ணனா? அப்ப வேற எப்படி பண்ண சொல்ற? அவளை வர வேண்டாம்னு சொல்ல சொல்றியா?
அதுக்கு இல்ல,
அவளுக்கு தெரியணும்ல இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு. இவனைதான் அவ மலை போல நம்பிக்கிட்டு இருக்கா. ஷோ, அவ வேற வந்து நாளைக்கு என்ன பண்ண போறான்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
இப்ப என்னதான் பண்றது?
எனக்கு மட்டும் என்னடி தெரியும்? முதல்ல வீட்டுக்கு போவோம், நீ வா வீட்டுக்கு போலாம்.
அப்ப ஷிஃப்டிங் யார் ரன் பண்ணுவா?
ஷிஃப்ட் டாக்டர் டியூட்டி டாக்டர் போட்டிருக்கேன், அவங்க பாத்துப்பாங்க. அதுவும் இல்லாம ஜெனிஃபரை நாளைக்கு வர சொல்லியிருக்கேன், அவங்க மெயின்டைன் பண்ணிப்பாங்க. சரியா? நம்ம இங்கிருந்து முதல்ல கிளம்புவோம்.
ம் சரி ஓகே. அம்மா அங்க அனு வீட்ல இருந்து கிளம்பிட்டாங்களா?
அவங்க எல்லாம் காலையில வந்துருவாங்க, நீ வா வீட்டுக்கு போவோம் முதல்ல. அங்க இருக்கிற பிரச்சனையை சமாளிக்க முடியலன்னு தான் உன்னை கூப்பிட வந்தேன். நீ ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்கற என்ன.
சரி வா கிளம்போ.